Hi friends, welcome back to our channel Double Damaka. இப்போ வந்து மே மந்த் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலான மந்த்து. என்னோடய பர்த்டே இருக்குது, என்னோடய ஆனிவர்சரி இருக்குது. ஸோ அதுக்கெலாம் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலான்னு ஐடியா இருக்குது. அதுக்கு வந்து இப்போ லூலுவில் வேறு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இந்தியாவுக்கு இப்போ ட்ராவல் பண்ணுவாங்க. அதனால நமக்கு வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தேவையான நெசசரியான திங்ஸை வந்து கொஞ்சம் நாளாகவே வாங்காமல் வச்சுருக்கோம். அதெல்லாமும் அங்கே வந்து நமக்கு ஆஃபரில் கிடச்சதுன்னா வாங்கலாம். அப்படியே ஏதாவது கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் செட் ஆகுதா அப்படின்னு பார்க்குற மாதிரி சும்மா போக போகிறோம். ஸோ என் கூடவே நீங்களும் வாங்க. லூலுல என்னெல்லாம் ஆஃபர் இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கும் தேவைன்னா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட கல்யாண மாதம் பர்த்டேலாம் எந்தெந்த மந்தில் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம லூலுக்கு போய் ஷாப்பிங் பண்ண போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே லூலுவில் வந்து half K D, one K D, two K D offers தான் போடுவாங்க. அது கூடவே சேர்ந்து சிட்டி சென்டர் உண்டு, அங்கே வந்து நைன் நைன்டி ஃபில்ஸ் ஆஃபர்னு போடுவாங்க. இது புதுசாக eight ninety fils offer. But எல்லாமே எயிட் நைன்ட்டி ஃபில்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. நம்ம வந்து அந்த புக்கு வச்சுருப்பாங்கல்ல ஃப்ரண்ட்டில், அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பட் எயிட்டீன் எயிட் நைன்ட்டி ஃபில்ஸுக்கு நிறைய பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இருக்குது. இவ்வளோ கலெக்ஷன்ஸை வந்து ஒரே இதில் போட்டிருக்காங்க. எயிட் நைன்ட்டி ஃபில்ஸுக்கு நிறைய இருக்குது. அப்புறம் ஒன் கேடி டூ கேடின்னு எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயுமே இருக்குது. ஸோ உங்களோட வீட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டங்கள்லாம் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லூலுவில் போய் செக் அவுட் பண்ணுங்கள். நிறைய இருக்குது. இதெல்லாம் எயிட் நைன்ட்டி ஃபில்ஸ். அந்த பக்கத்தில் இருந்தது வந்து ஒரு நாலு டயரில் உள்ள ஆர்கனைசர், அது வந்து டூ கேடி. இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ்லாம் ஒரு எயிட் நைன்ட்டி ஃபில்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பார்த்தா நமக்கு இதெல்லாம் கண்ணாடி மாதிரி தெரிஞ்சது, பட் இதெல்லாம் பிளாஸ்டிக் தான். கூடவே சேர்ந்து டின்னர் செட்டு, குக்வேர்ஸு எல்லாமே ஆஃபரில் இருக்குது. பட் அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ பெட்டர் வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே லூலுக்குள்ளே ஆப்பில் வந்து போட்டிருக்காங்க எது எது ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே நமக்கு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்துட்டு கூட போயிடலாம். இல்லைன்னா அங்கேருந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி புக்கை பார்த்து என்னென்ன வேணும்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் எல்லா பக்கத்துலேயே ப்ரைஸ் செக் பண்ணுற இடங்கள்லாம் இருக்குல்ல, அதுலேயும் கொஞ்சம் ப்ரைஸையும் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம பாட்டிக்கு ஆஃபர்னு நினச்சி ரேட் அதிகமாக உள்ள வாங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நான் வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு டைம் இப்படி வந்து எனக்கு நாங்கள் பல்பு வாங்கியிருக்கோம். ஸோ இந்த டைம் வந்து நல்லா தெளிவாக அது ஆஃபரில் தான் இருக்கான்னு பார்ப்போம். இருந்தாலும் எங்கேயாவது அந்த மிஷினை பார்த்தா எல்லாத்தையும் ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கிடுவேன், ரேட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. மெயினாக அந்த நடுவில் வச்சுருக்க பொருட்கள் தான் எனக்கு தெரிஞ்ச கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாவே இருந்தது. நம்ம கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்போம் அப்படின்னா பிளாஸ்டிக்கில் நம்ம பாட்டிக்கு வாங்கிட்டு வச்சுக்கலாம். இது வந்து எங்களுக்கு ஒரு கெச்சப் பாட்டில் வாங்க வேண்டியது இருந்தது. இது வந்து நமக்கு வந்து ஆஃபர்லலாம் இல்லை. கெச்சப் யூஸ் பண்ணுறதுக்காக ஹேடன் வந்து பெரிய கெச்சப் பாட்டிலோடு வச்சா மொத்தத்தையும் அள்ளி போட்டுட்டு வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கான் நிறைய. அதனால சரி கெச்சப் பாட்டில் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அங்கே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். தேர்ஸ்டே ஈவினிங் போனீங்கன்னா லூலுவில் வந்து கூட்டமும் நல்லா இருக்கும், நமக்கு தேவையான திங்ஸும் வாங்கிக்கலாம். ஸோ தேர்ஸ்டே ஈவினிங்க்கு என்ன சம்மர்லலாம் வெளியே போக முடியாது. ஸோ எல்லோரும் லூலுக்கு கிளம்பி வந்துடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியா போகிறதுக்காகவும் நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நல்ல கூட்டம். இங்கே வந்து நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டே கீழே வந்துட்டோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஒரு குட்டி சேர் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் அதில் ஒன்று வாங்கி அவங்கள உட்காரெல்லாம் வச்சு பார்த்தோம். கரெக்டாக இருந்தது அவளுக்கு.
ரொம்ப குட்டி சேராக வாங்கிட்டு அப்புறம் ஹெய்டன் உட்கார முடியாது. கண்டிப்பாக ஹெர்லினுக்கு சேர் வாங்கினா ஹெய்டனும் உட்கார ஆசைப்படுவான். அதனால் ரெண்டு பேருக்குமா சேர்த்து இதே மாதிரி ஒன்று வாங்கிட்டோம். பட் கலர் ஆப்ஷன் தான் கிடைக்கல, ஆனால் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பக்கத்தில் போயிருந்தோம். அங்கேயுமே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஆஃபருங்கும் போது எல்லா ஏரியாவும் கவர் பண்ணுற மாதிரி அவங்க ஆஃபர் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு இங்கே எதுவுமே தேவையில்லை, இருந்தாலும் நம்ம லைட்டாக அப்படியே பார்த்துட்டு அது பக்கத்தில் தான் பிளாங்கெட்டு, அதுக்கப்புறம் சூட் கேஸு, நம்மளுக்கு எல்லா கம்பெனியில் உள்ளதும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சூட் கேஸ் பேக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் லைட்டாக பார்த்துட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேயும் நிறைய பிளாஸ்டிக் கலெக்ஷன்ஸ் இருந்தது. லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறமா இந்த ட்ரே எல்லாமே இங்கே உள்ள எல்லாமே eight ninety fils only. Plastic box, கண்ணாடி பாக்ஸ் எல்லாமே இருந்தது. எனக்கு எல்லாத்தையும் பார்த்த உடனே ஆசை வந்துடுச்சு, நமக்கு தேவைப்படுமே, இது தேவைப்படுமே, அது தேவைப்படுமேன்னு. பட் நம்ம கூட கூட்டிகிட்டு போன ஆள் அப்படி, இதெல்லாம் நமக்கு எப்பவும் தேவைப்படாது. இந்த ட்ரே மேலே எனக்கு நல்லா கண், இந்த கோல்டன் கலர் ஹேண்டில் வச்சுட்டு ஒயிட் கலரில் பிளாஸ்டிக் ட்ரே தான். பட் ஒரு மாதிரி கிளாஸ் ஃபினிஷில் நல்லா இருந்தது. இதில் ஒன்று எடுத்துடலான்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ரெண்டு பீஸு எயிட் நைன்ட்டி ஃபில்ஸு. பார்க்கவே நல்லா அழகாக இருந்தது. நம்ம இதில் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். பட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு ஒரு வேலிடான கொஸ்டின் கேட்டாங்க என்னோடய வீட்டுக்காரங்க. ஆமாம்ல, நமக்கு யாரும் கெஸ்ட்டு ரொம்ப வர்றது இல்லையே, நீ தான் வேணா, நீனே அதில் வச்சு நீனே சாப்பிட்டு நீனே கழுவி வச்சுக்கிட வேண்டியதான்னு. ஐயையோ வீட்டில் இருக்க பாத்திரையே மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அது பக்கத்துலேயே தான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த plastic box twenty piece set eight ninety fils. Plastic பாக்ஸுமே நமக்கு வீட்டில் எவ்வளோ தான் இருந்தாலும் அதை பார்த்தா நமக்கு ஸ்டோர் பண்ண தேவைப்படும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். பட் இருக்க பா பாக்ஸே போதும் அப்படிங்கிறதுனால சரி நான் அதையும் வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே எதை பார்த்தாலும் க்யூட்டாக குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. அதனால எதை பார்த்தாலும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு பார்த்துட்டு இருந்தேன். பட் எதுவுமே தேவையில்லாதது தான். அதனால எல்லாத்தையும் வச்சுட்டு சேரு, அதுக்கப்புறமா என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு திரும்ப மேலே போயிட்டோம். மேலே போனால் பிள்ளைங்க ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம ஒரு பா பார்வை பார்த்துட்டு வரலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதாவது ட்ரெஸ்ஸை ஒழுங்காக செட் ஆச்சுன்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேலே போனோம். ஹெய்டனுக்கு வந்து இப்போ சைக்கிள் வேணுமா, அவன் நல்லா சைக்கிள் பழகுனதுனால இந்த பெரிய சைக்கிள்லாம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறான். இன்னும் பெருசாக அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ அவன் வந்து இப்போ சைக்கிளை தான் பார்த்துட்டு இருந்தான். இதெல்லாம் புது மாடலாக இருக்குது, கியர் வச்ச சைக்கிள் வாங்கித்தாங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தான். கேர்ள்ஸ் பேபிக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸில் வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பாய்ஸுக்கும் இருந்தது. எயிட் நைன்ட்டி ஃபில்ஸில் டிஷர்ட் இருந்தது. என் பையன்கிட்ட கேட்டால், இல்லை மம்மி டிஷர்ட்லாம் இனஃபாக இருக்குது வேண்டாம்னு சொன்னான். இது போதும்டா அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எல்லா ட்ரெஸ்ஸையும் காமிச்சிட்டு எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டோம். இது வந்து எந்த டிஷர்ட் எடுத்தாலும் ஒரு பீஸ் வந்து எயிட் நைன்ட்டி ஃபில்ஸு. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து லெகின்ஸ் எயிட் நைன்ட்டி ஃபில்ஸு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ சம்மருக்கு போடுற மாதிரி ஷார்ட்ஸ் வந்து எயிட் நைன்ட்டி ஃபில்ஸில் இருந்தது. பட் இங்கே வந்து எப்போவுமே கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால நான் அவளுக்கு ரொம்ப ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. லெகின்ஸுமே அவள்கிட்ட இனஃபாக இருந்தது. ஸோ ஒரு ரெண்டு மூணு ட்ராக் பேண்ட் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்து அந்த ஏரியாலேருந்து கிளம்பிட்டோம்.
அப்புறம் ஜென்ஸு ட்ரெஸ்ஸு கேர்ள்ஸுக்குள்ளே நம்மளுக்கு லேடிஸ் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸுமே நிறைய ஆஃபரில் இருந்தது. பட் அதெல்லாம் நான் ரொம்ப பார்த்துட்டே தான் இருந்தேன், பர்த்டேக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கலாமா அப்படின்னு. பட் எதுவுமே எனக்கு செட் ஆகலை. பட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ எனக்கு எதுவுமே செட் ஆகலை. அதனால நான் அதெல்லாம் பார்த்துட்டு சாண்டில்ஸு, ஷூஸு எல்லாமே ஆஃபரில் இருந்தது. ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருந்தது. ஸோ எப்போவுமே இதெல்லாம் ஆஃபரில் தான் இருக்கிற ஐட்டங்கள். அது வந்து ஃபிக்ஸடாக ஓரளவு ஆஃபரில் ஒன்ஸ் அடிக்கடி ட்ரெஸ் வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம பார்க்க மட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த இதெல்லாம் ஹேண்ட்பேக் இதெல்லாம் எது எடுத்தாலும் டூ கேடின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதில் இருக்கிற இதில் ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி போட்டு போட்டு பார்த்தேன். எதுவும் நமக்கு செட் ஆகலை. அதனால எல்லாம் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். அடுத்தது வந்து டாய்ஸ் இதுக்கு வந்தோம். டாய்ஸ்லுமே நிறைய ஆப்ஷன் இருந்தது. டாய் செக்ஷனில் கேர்ள் பேபிஸ் பக்கமாக வந்தோம். பார்பி அதெல்லாம் நம்ம எப்பவும் பார்க்குறதே இல்லை. ஹேடன் வந்து காரு, பைக் அந்த மாதிரி தான் நம்மளை கூட்டிகிட்டு போவான். ஸோ இன்றைக்கி தான் இந்த பக்கம் வர்றதுக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ இங்கெல்லாம் எப்படி டாய்ஸ் இருக்குது, என்ன மாதிரி டாய்ஸ்லாம் கேர்ள்ஸ்க்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தாச்சு. நம்ம பாப்பா கேட்கும்போது வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி பில்லெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வந்து டூ கேடி சிங்கிள் கம்ஃபர்டர். இது வந்து ஹேடன் மாக்காக வாங்கியிருக்கேன். கலர் ஆப்ஷன் இல்லை, ஒயிட் அண்ட் ப்ரௌன் தான் இருந்தது. ப்ரௌனும் இல்லை, ஒயிட் மட்டும் இருந்தது. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் இது வாஷிங் மிஷினில் ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிடுச்சு. அவனுக்காக ஒன்று சிங்கிளாக தேடிட்டே இருந்தோம். நல்ல கம்ஃபர்டர் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து டூ கேடி. நெக்ஸ்ட்டு ஹெர்லின் மாக்கு வாங்கின chair one K D two fifty fils. பார்த்தீங்கன்னா தெரியுதா, நல்லா ஸ்ட்ராங்கான சேரு. இது எயிட் நைன்ட்டி ஃபில்ஸ். நிறைய வாளி இருக்குது. அதில் இது கொஞ்சம் பெரிய சைஸ் வாளி, எயிட் நைன்ட்டி ஃபில்ஸ். நீங்கள்லாம் லூலு போக போகிறீங்களா? நீங்கள்லாம் ஆஃபரில் என்ன வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.